உண்மையை கண்டுபிடிச்ச இனியா சுதாகர் முகத்தில் காரி துப்பிட்டு இந்த சைக்கோ நிதிஷை தூக்கி போட்டுட்டு இங்கே வீட்டுக்கு வந்த கையோட இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு தரமான ஆப்பு வைக்கணும், வீட்டை விட்டு வெளியே துற தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. வாங்க இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். நிதிஷ் இப்படி குடிக்கிறதுக்கு காரணமே நீதான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியா மேலே ம மொத்த பழியையுமே தூக்கி போட்டுறாங்க. இங்கே இனியா பயங்கர ஷாக்கில் வந்து இருக்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க, நான் எதுவுமே பண்ணலையே, நிதிஷ் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, நான் அவர் பேசலைனாலும் அவர்கிட்ட போயிட்டு பேசுகிறேன், ஆனால் அவர் என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கலை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆனால் இப்போது அவர் குடிக்கிறதுக்கு காரணம் நானுன்னு சொல்கிறீங்க, மனசாட்சி இல்லாமல் இப்படிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு இனியா வந்து சொல்கிறாங்க. உண்மையை தான் சொல்கிறோம், என் பையனுக்கு இந்த குடியெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, வாழ்க்கையில் அவன் ஒரு தடவை கூட குடித்ததே கிடையாது, உன்னால தான் இப்போ குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமாக இப்போ பார்த்தீங்கன்னா இனியா மேலே போய் பழியை சுமத்துறாங்க இந்த சுதாகரோட ஒய்ஃபு. இதை கேட்டால் இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன், அவர் குடிக்கிறதுக்கு என்ன சொல்கிறீங்க, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணலையா, இப்போ வரைக்கும் நீ அந்த ஆகாஷ் கூட பேசிட்டு தானே இருக்கிற, அவன் உன்னோட முன்னாள் காதலன் சரியா, ஆனால் உனக்கு கல்யாணம் அதுக்கு ஆனதுக்கு அப்புறம் கூட நீ அவன் கூட பேசிகிட்டு இருக்கத எந்த புருஷனால் ஏற்றுக்க முடியும், இதனால தான் நிதிஷ் ரொம்பவே ஃபீல் பண்ணி இப்போ குடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் வந்து கேஷுவலாக தான் ஆகாஷ் கிட்ட வந்து பேசினேன், மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவுமே இல்லை, நீங்களா தப்பாக நினச்சிக்கிட்டு இப்படிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ இனியா தான் தப்பு பண்ண மாதிரி இனியா மேலே பழியை தூக்கி போட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து நிதிஷோட அம்மா இருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோமா, எல்லாமே உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, இவரை பார்த்தா ஏதோ ஃபஸ்ட் டைம்லாம் குடிக்கிற மாதிரி இல்லை, ஏதோ குடிக்கு அடிக்டட் ஆன மாதிரி இவர் வந்து குடிச்சிட்டு வராரு, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இவங்க வந்து நம்மளை வந்து சொல்கிறாங்க, எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் வந்து இனியா ரூமில் நிதிஷை விட்ட நிதிஷை விட்டால் கண்டிப்பாக நிதிஷோட எல்லா பிரச்சனையுமே இனியாவுக்கு தெரிய வந்துடும், இனியா வந்து அப்புறம் இந்த வீட்டை விட்டே போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தந்திரமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரூமில் நம்ம இனியா லைஃப்பை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க. அந்த டைமில் இனியாவுக்கு கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கால் பண்ணுறாங்க. பாக்கியாவோட கால் வரவுமே இங்கே இனியா கொஞ்சம் சந்தோஷம் படுறாங்க. ஆனாலும் அவங்க ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே நடக்கிற எந்த விஷயமும் நம்ம அம்மாக்கோ இல்லை வீட்டில் யாருக்குமே தெரிய வேணாம், நம்மளை நினச்சி ரொம்பவே கவலைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நார்மலாக கேஷுவலாக வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா இப்போ தான் நான் உன்னை பற்றி நினச்சேன், எப்படி ஹோட்டல்லாம் நல்லா போதா, ஆஃபர்லாம் போட்டிருந்தா செம்ம கூட்டமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் இனியா, என்ன ஹோட்டல் பக்கமே வர காணோம், நீ சொன்ன ஐடியா ரொம்பவே ஒர்க் அவுட் ஆச்சு, அதுபடி தான் வந்து நானுமே ஆஃபர் போட்டேன், நிறையா கஸ்டமர் நம்ம ஹோட்டலுக்கு இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே சந்தேகம் சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே சூப்பர் தாம்மா, இப்படியே நீ கண்டினியூ பண்ணு, இதோட நீ விடக்கூடாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதுனாலும் இது பண்ணணும், அப்போ தான் வந்து இன்னுமே உனக்கு அதிகமான கஸ்டமர்ஸ்லாம் கிடைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை விட இனியா பார்த்துக்கலாம், அங்கே என்ன எப்படி இருக்கிறாங்க, எல்லா பேரும் நல்லா இருக்கிறாங்களா, என்ன உனக்கும் நிதிஷ் மாப்பிள்ளைக்கும் சண்டை முடிஞ்சுதா, இல்லை இன்னும் வந்து முகத்தை தூக்கிக்கிட்டு தான் ரெண்டு பேரும் வந்து இருக்கிறீங்களா? அவரே வந்து அப்படி இருந்தாலும் நீ தான் விட்டு கொடுத்து போகணும் இனியா, சரியா? அவர்கிட்ட வந்து நீ ஈகோலாம் காட்டாமல் பேசு. உன்னோட மாமனார் மாமியார்லாம் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா, அவங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் நம்ம பாக்கியா வந்து விசாரிக்கிறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி அமைதியாயிடுறாங்க, எதுவுமே பேசாமல். இங்கே பாக்கியாவுக்கு வந்து டவுட் ஆகிடுது, என்ன இனியா எதுவுமே பதில் சொல்ல மாட்ற, அங்கே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லா பேரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, என்கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, எப்போ கால் பண்ணாலுமே நீ இதை பற்றி கேட்குறியே, அதான் நான் ரொம்பவே யோசிக்கிறேன் என்ன சொல்ல அப்படின்னு. அப்படியா இனியா, எனக்கு என்னன்னு தெரியல, என் மனசுக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை மாதிரியே வந்து தோணுச்சு, அதான் மற்றபடி எதுவும் இல்லை, நீ நல்லா இருந்தால் எனக்கு போதும் இனியா, நானும் சந்தோஷமாக இருக்கிறப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, நீ என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறியேம்மா, எனக்கு இப்போ தான் புரியுது, நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு உனக்கு உன் மனசுக்கு சீக்கிரமே வந்து தெரிஞ்சிடுதே, இது எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க. நீ நினச்ச மாதிரியே தாம்மா இங்கே வந்து நான் நல்லாலாம் இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன், இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சால் நீ கவலைப்படுவ, அதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி இனியா, டைம் ஆயிடுச்சுல, தூங்கு, எதை பற்றியும் யோசிக்காமல், அம்மாவும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க, நம்மளாச்சும் யோசிச்சிருந்துருக்கலாம், பாட்டி பேச்சையும் டாடி பேச்சையும் கேட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம கெடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு இப்போ ஃபீல் ஆகுது. ஆனால் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை, அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க இனியா. அப்படியே பார்த்தீங்கன்னா யோசித்த மணியே தூங்கிடுறாங்க. மறுநாள் எழுந்ததுமே இங்கே நிதிஷ்கிட்ட தான் வந்து பேசுகிறாங்க. என்னங்க ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வரீங்க, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் இப்போது தான் குடிக்கிறீங்களா இல்லை முன்னாடியே உங்களுக்கு இந்த பழக்கம்லாம் இருந்துச்சா? உங்களை பார்த்தா ஏதோ ஃபஸ்ட் டைம்லாம் குடிக்கிற மாதிரி இல்லை, ஏதோ குடிக்கு அடிக்டடான ஒரு ஆள் மாதிரி தான் தெரியுறீங்க நீங்கள் குடித்த குடியை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ்க்கு தூக்கி வாரி போட்டுருது, என்ன இவ இப்படி கண்டுபிடிச்சிட்டாலே, இவன் முன்னாடி நம்ம நம்ம மரியாதையை வந்து இது இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பில்டப் பண்ணுறாங்க. இங்கே பாரு, எல்லாத்தையும் காரணம் நீ தாண்டி, சரியா? எனக்கெல்லாம் குடிக்கிற பழக்கமும் கிடையாது, எனக்கு அந்த ஸ்மெல்லு கூட பிடிக்காது. இப்போ நான் இப்படி குடிக்கிறேன்னா அதுக்கு ரீசனே நீ தான். நீ மட்டும் அந்த ஆகாஷ் கூட வந்து பேசாமல் இருந்திருந்தேன்னா நான் இப்போது இந்த நிலமையில இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி மாதிரி எதுவுமே கிடையாது. சரி இப்போ என்ன, அந்த ஆகாஷ் கிட்ட நான் பேசக்கூடாது, கண்டிப்பாக இதுக்கப்புறம் எப்போவுமே நான் பேச மாட்டேன், இது ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் எப்படி நம்ப முடியும், உன்னோட ப்ராமிஸை போய்ட்டு குப்பையில் தூக்கி போடு, உன் குடும்பமே ஒரு மானங்கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. இதுக்கப்புறமும் இவர்கிட்ட வந்து பேசுகிறது வந்து நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃப் இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்டா அப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, தயவு செஞ்சு திருந்து, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ ஒன்றும் நீ வந்து தனி ஆள் கிடையாது, உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளை வந்து நீ இது பண்ணிடாத, இழந்துடாத, இனியா ரொம்பவே நல்ல பொண்ணு தான், நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தா இப்படி பேசுகிறீங்க பார்த்தீங்களா, இந்த இனியாவுக்கு நீங்கள் ரொம்பவே இடம் கொடுக்குறீங்க, இனியா வேலைக்கு போகிறான்னா அதையும் வந்து நீங்கள் ஓகே சொல்கிறீங்க, அவள் இந்த வீட்டில் தான் இருக்கணும், எனக்கு அவள் வேலைக்கு போகிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவள் அந்த ஆகாஷ் கூட கூட சுற்றுவா, அதை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீலாம் திருந்தவே மாட்டடா, ஆ உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வச்சு நீ திருந்துவேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணி வச்சோம், ஆனால் இப்போ கூட நீ இப்படி வந்து மறுபடியுமே வேதாள முருங்கை மரத்தில் ஏறின மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிதிஷ் இவங்க பேசுகிறத கொஞ்சம் கூட வந்து கேட்டுக்காம அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க, வெளியே போகிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கேயும் போகாத, வீட்டிலேயே இரு, தயவு செஞ்சு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத அந்த நிதிஷ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறேன், போனதுமே வந்துடுவேன், அவனுங்க எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீ எங்கேயும் போக வேணாம், வீட்டிலேயே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே சுதாகர் பேச்சை கேட்காம நிதிஷ் இருந்துக்கிட்டு, நான் என்ன சின்ன குழந்தையா வீட்டிலேயே இருக்க, என்னால் எப்படி வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்க முடியும், நான் போயிட்டு வரேன், போனதுமே வந்துடுறேன், நீங்கள் என்னை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நிதிஷ் வந்து வெளியே போயிடுறாரு. இங்கே இனியா வந்து கீழே வராங்க. இனியா வந்துட்டு நிதிஷ் வந்து கேட்குறாங்க, எங்கே அவரை காணோம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போதாம்மா ஏதோ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போனான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வெளியே போகிறேன், அதான் அவரை கூப்பிட்டு போகலான்னு நினச்சேன், ஆனால் அவர் அதுக்கு முன்னாடியே போயிட்டாரா, சரிங்க அங்கிள் நான் போயிட்டு வந்துடுறேன் அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு இனியா, நீ எங்கேயும் போக வேணாம், ஒழுங்கு மரியாதையாக வீட்டிலேயே இரு, உன்னால தான் அவன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், நீ மறுபடியும் வந்து இப்படிலாம் வேலைக்கு போகிறேன் அம்மா ஹோட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி போனேன்னா அவன் மறுபடியுமே குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருப்பான், தயவு செஞ்சு நீனு அவனை திருந்த விடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என்ன கொடுமை, நீங்கள் பேசுகிறது வந்து சரியே கிடையாது, நான் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் என் மேலே வந்து பழி சுமத்துறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, நான் எங்கள் அம்மாவோட ஹோட்டலுக்கு போகிறேன், அது கூட நீங்கள் தப்புன்னு சொன்னால் நான் என்ன தான் பண்ணுறது, அதை நீங்கள் முன்னாடியே வந்து நீங்கள் ரூல்ஸ் போட்டு என்னை கல்யாணம் பண்ணியிருந்துருக்கணும், அப்போது நான் அந்த கல்யாணத்துக்கே ஓகே சொல்லியிருந்திருக்க மாட்டேன், இப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கிளம்புறாங்க.
இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, என்னங்க இவ்வளோ நம்ம பேச்சை கேட்க மாட்றான், அவனும் நம்ம பேச்சை கேட்க மாட்றான், என்ன தான் நடக்க போகுது ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, சரி விடு, நடக்கிறது நடக்கட்டும், இதுக்கு மேலே நம்ம கையில் எதுவுமே இல்லை, உன் பிள்ளை வந்து இதுக்கப்புறம் திருந்த மாட்டான் போல், மறுபடியுமே அவன் பழைய மாதிரி மாறிடுவான், அவன் அவனை பற்றி தெரியும்ல, அவன் அந்த டைமில் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ மாதிரி வந்து மாறிடுவான், கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டான், என்ன ஆக போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஹோட்டலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருக்கிறாங்க. இனியா கிட்ட ரொம்பவே ஜாலியாக பாக்கியா செல்வி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட இது இனியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இனியா, உனக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் டாடி பாட்டெல்லாம் சூப்பராக பாடுவார் போல், இங்கே ஹோட்டலுக்கு வந்தார், செம்மையாக பாடினார், உங்கள் அம்மா வந்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் இனியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க சந்தோஷத்தில். என்ன ஆண்டி சொல்கிறீங்க, பா டாடி பாட்டு பாடினாரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அட ஆமாம் இனியா, எங்களுக்கே ரொம்பவே ஷாக்காக தான் இருந்துச்சு, என் அக்காவே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க, இவருக்கு பாட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கலக்கிட்டாரு கலக்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு நம்ம அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும், அப்பா ரொம்பவே மாறிட்டார் அம்மா விஷயத்தில், ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்கிறாரு அம்மா கிட்ட, இப்படிலாம் அவர் முன்னெல்லாம் இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்வி கிட்ட பாக்கியா வந்து பேசுகிறாங்க. சரி செல்வி, உன் புராணத்தை நிப்பாட்டுறியா, போதும் போதும் நீ அவரை பாராட்டினது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா அப்பாவை பாராட்டுறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை இனியா, அப்பையிலேருந்து இந்த புராணத்தை தான் அவள் பாடிட்டு இருக்கிறா, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு எப்போதும் போல் வராங்க. வந்துட்டு ஒரு மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஒரு தடவை உங்களுக்கு பட்டது போதாதா, எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஞாபகம் இல்லையா உங்களுக்கு, ஞாபகப்படுத்தணுமா, ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா இந்த ஏரியாலேயே நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே பேசுகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இனியா அப்படிலாம் பேசாத, எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், அது என்னோட பிரச்சனை, இதனால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இது யாரும் உன் பொண்ணா, என்ன எல்லா பேருமே ரவுடியாக தான் இருப்பாங்க போலயே உங்கள் வீட்டில் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, என்ன சாப்பிடணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எப் எப்போதும் போல் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அட்டகாசம் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்புறாரு கவுன்சிலர். என்னம்மா இந்த ஆள் இப்போ வரைக்கும் உன் கூட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான் போலயே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட ஆமாம் இனியா, நீ அதெல்லாம் கண்டுக்காத, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்போ ஓரளவு இவர் மாறிட்டு தான் வராரு, கூடிய சீக்கிரமே வந்து நான் மாற்றிடுவேன், அவரும் மனசு மாறிடுவார் மாறிடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா உன்னால் முடியும், அப்பாவே எப்படிப்பட்டவராக இருந்தார், இப்போது உன் அன்பால் அவரையே மாற்றிட்ட, அவ அவரே வந்து இப்போது நிறையா விஷயங்களை மாற்றிட்டு உங்ககிட்ட ரொம்பவே பாசமாக நடந்துக்கிற மாதிரி தெரியுதுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது செல்வி உடனே வாயை திறந்துடுறாங்க. ஆமாம் இனியா, அவர் அக்காவை இப்போது காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு, எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால் அக்காவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்ட நம்ம இனியா அப்படியே சிரிக்கிறாங்க. உண்மைதான் செல்வி ஆண்டி, நான் கூட நோட் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ வாயை மூடுறீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த இனியா பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷை வந்து தேடி பார்க்குறாங்க. நிதிஷ் ஆளையே காணோம். இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபுக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, எங்கே நிதிஷ் இன்னுமா வெளியே வீட்டுக்கு வெளியே போனவர் வரல வீட்டுக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இன்னும் வரலம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன சாப்பிட்டியா இல்லை சாப்பிடணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் வெளியே அம்மா ஹோட்டல்லே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புருஷன் என்ன பண்ணுறான், சாப்பிட்டானா இல்லையான்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, உன் வயிறு நிறைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க எதுவுமே பதில் சொல்லாமல். சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட, ஏன் எப்போ பார்த்தாலும் நீ இனியா விஷயத்தில் இப்படி நடந்துக்கிற, கொஞ்சம் அவகிட்ட பாசமாக தான் நடந்துக்கவே, அவளும் பாவம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் அவளுக்கு இவ்வளோ இடம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு இனியா ரொம்ப பிடிச்சிருக்கு போலயே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா நல்ல பொண்ணு தான் சரியா, அவன் மேலே எனக்கு பாசம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு கேட்க, சுதாகர் இருந்துக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்காத, இந்த இனியாவை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம நடத்தணும், நிதிஷ்க்கு இந்த இனியா தான் கரெக்டாக இருப்பா சரியா, வேறு எந்த பொண்ணுமே வந்து நிதிஷ்க்கு ஏற்ற மாதிரிலாம் கிடையாது, அதுவும் இந்த நிதிஷ் வந்து எப்படின்னு தெரி தெரியும்ல, மறந்துட்டியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரூமில் போயிட்டு இனியா வந்து ரொம்ப நேரம் நிதிஷ்காக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் நிதிஷ் வந்து வர்ற மாதிரி இல்லை. நிதிஷ்க்கு கால் பண்ணியும் பார்க்குறாங்க, ஆனால் நிதிஷ் கால் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடுமாறிக்கிட்டு இங்கே நிதிஷ் வீட்டுக்கு வராரு. நிதிஷ்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு நிதிஷை போயிட்டு கைத்தாங்களா உள்ளக்க கூப்பிட்டு வராங்க. என்னடா இன்னைக்கு குடிச்சிட்டு வரையா, ஏன்டா இப்படி டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன்னோட எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷோட நிலைமையை நினச்சி சுதாகர் பயங்கர வருத்தப்படுறாரு. இப்படியே போச்சுன்னா வந்து இவனால் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வாங்க இவனை இன்னைக்கு நம்ம ரூம்லேயே தூங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டைமில் இனியா வந்து சடனாக சரி நிதிஷை போயிட்டு பார்க்கலாம் வந்துட்டாரான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. அவரோட நிலைமையை பார்த்துட்டு இனியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்க, எதுக்காக இவர் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, தயவு செஞ்சு அவர் ஏ ரூம்லேயே தூங்கட்டும், கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்லிடுறாங்க.
அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் இங்கே நிதிஷை வந்து இனியா ரூம்லேயே போயிட்டு விட்டுறாங்க. இனியாவுக்கு இதனால சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ரூமுக்கு போன சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. என்னங்க அந்த இனியா சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் நிதிஷை அவள் ரூமில் விட்டுட்டு வந்துட்டீங்க, அவன் நைட் டைமில் என்ன பண்ணுவான்னு தெரியலையே, நம்ம இன்னைக்கு தூங்குன மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணு, அந்த இனியாவே நம்மளை தேடி வருவா, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தூங்காமல் பார்த்தீங்கன்னா சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கும்போதே சடனாக பார்த்தீங்கன்னா நிதிஷ் எழுந்துட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே சைக்கோ மாதிரி வந்து இங்கே இனியா பக்கத்தில் வந்து நின்று ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பயந்து நம்ம இனியா வந்து எழுந்துடுறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எதையோ வச்சு நம்ம இனியாவை அடிக்கிறதுக்காக போகிறாரு. பயந்துட்டு இனியா வந்து கத்துறாங்க, என்ன பண்ணுறீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன், என்னையா நீ ஏமாத்துற, நீ ஒரு தப்பான ஒரு பொண்ணு, புருஷனுக்கு துரோகம் பண்ணுற ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இங்கே இனியாவை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கத்துறாங்க, கதறாங்க, யாராச்சும் வாங்களேன் அங்கிள் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. எங்க இனியாவோட சவுண்டு தாங்க, அவள் தான் கத்துறா, அவன் ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான் போலயே, வாங்க சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. இங்கே கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் நிதிஷை மீறி வந்து இனியா வந்து கதவை ஓப்பன் பண்ண முடியலை. ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு தட்டி கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. கரெக்டாக இனியாவை அட்டாக் பண்ண போகிறாங்க நிதிஷ். அந்த டைமில் வந்து டோரை ஓப்பன் பண்ணி இங்கே சுதாகர் வந்து வந்துடுறாரு. நிதிஷை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிறாரு. என்னடா நிதிஷ் என்னடா பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இவ உயிரோடையே இருக்கக்கூடாது, இவ எனக்கு வேணாம், இவ ஒரு துரோகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இனியாவை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. இனியா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்லங்க, இந்த இனியானால தான் எல்லாமும், இனியானால தான் இவன் வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சரி இனியா நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, நீ தூங்கு, இவன் எங்கள் ரூம்லேயே தூங்கட்டும் அப்படி நிதிஷை அவங்களோட அழைச்சிட்டு போயிடுறாங்க சுதாகர். இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த நிதிஷ்க்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையுமே வந்து இவங்க மூடி மறைக்கிறாங்க, எதுவுமே இங்கே சரியில்லை, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நம்ம பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபுக்கிட்ட சொல்லாமல் நடுராத்திரியில் பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கதவை தட்டுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டைமில் இனியா கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து அட்டன் பண்ணுறாங்க. அம்மா நான் வீட்டில் தான் வெளியே தான் இருக்கிறேன், தயவு செஞ்சு கதவு திறங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா பதறி அடிச்சுக்கிட்டு என்னாச்சு இனியா இந்த டைமில் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. பாக்கியாவை பார்த்ததுமே இனியா கதறி அழுகுறாங்க. அம்மா என்னால் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலை, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அதான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பாக்கியா இருந்துக்கிட்டு என்னாச்சு இனியா, அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம இனியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே இனியா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சு இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இப்படிலாம் வந்து நீ யார்கிட்டையும் சொல்லாமல் எதுக்கு இந்த டைமில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இனியா வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ரூம்குள்ளே போயிட்டு அதை டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லா பேருமே பயந்துடுறாங்க. டோரை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் திறக்க மாட்றாங்க. அப்புறம் பயந்துட்டு இங்கே ஜன்னல் வழியாக என்ன இனியா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இனியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே தூக்கு மாட்டிக்கிற போகிறாங்க. இதை பார்த்த நம்ம பாக்கியா பாட்டி இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே செழியன் கிட்ட இங்கே பாரு ஜெனியா செழியா, இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணாத, கதவை நீ உடச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதவை உடச்சி நம்ம இனியாவை வந்து காப்பாற்றுறாங்க. பாக்கியா ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ஏண்டி இப்படி பண்ண, என்னதான் ஆச்சு, இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னோடய வாழ்க்கையவே மொத்தமாக நாசம் பண்ணிட்டீங்கம்மா. உங்களை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எல்லாத்தையும் காரணம் இந்த பாட்டியும் அப்பாவும் தான். கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னை வந்து அந்த நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கஷ்டப்படுறேன். அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பயமாக இருக்குது. ஏதோ நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. என்னால் இதுக்கு மேலேயும் வந்து இருக்க முடியாது. உங்களுக்கு பாரமாக நான் இருந்தால் நான் நீங்களும் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன்டி இப்படிலாம் வந்து பேசுகிற, அம்மா உங்ககிட்ட வந்து என்ன சொல்லியிருக்கிறேன், நான் உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். எதுக்கு நீ இப்படிலாம் ஒரு முடிவெடுக்கிற, உன் மேலே எந்த தப்புமே இல்லை சரியா, அது எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.